ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் யூகேல டெவன்ன்ற ஏரியாவில் எக்ஸ்மோ என்று சொல்லக்கூடிய இந்த வில்லேஜில் ஒரு ப்ளூபெரி ஃபார்ம் இருக்குது. அதை பார்க்க போகிறது தான் இந்த பயணம். அதை போகிற நேரத்தில் இப்படி கரடுமுரடான பாதைகளுக்கூடாக நாங்கள் போகிறோம். கிர் பிர்ன்னு கிழிச்சு கொண்டு போகிற இந்த ரோட் உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும். பொஸ்னியான நாங்கள் லுக்கோமிர் வில்லேஜுக்கு போனோம், அந்த ரிமோட் வில்லேஜ். அதுக்கு போகிறதுக்கு போன அந்த ரோட் மாதிரி இருக்குது இந்த ரோட். சீச்சி, இந்த பழம் புளிக்கும்ன்ற அளவுக்கு இருக்குது ரோட். ஆனால் போய் பார்ப்போம் அந்த பழம் புளிக்குதா இனிக்குதான்னு சொல்லி. ப்ளூபெரிஸ் நார்மலி கொஞ்சம் புளிக்கும். இந்த ப்ளூபெரி ஃபார்மில் எப்படி இருக்குது ப்ளூபெரின்றதை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த இப்படி ஒரு பாஸ்கெட்டை வாங்கணும். பாஸ்கெட்டுக்கு வந்து சிக்ஸ்டி பென்ஸ் கொடுக்கணும். ஆனால் பாருங்கள், அவர் இல்லை இன்சார்ஜ். ஆன கேஷ் எல்லாம் இப்படி திறந்து வச்சுட்டு போயிருக்கிறாரு. எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கும்னு விளங்க பாருங்கள். இருக்குது இந்த ப்ளூபெரி மரங்கள். இதுதான் ப்ளூபெரி மரம். இது என்ட்ரன்ஸ் ஏரியா. நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் ப்ளூபெரிஸ் எல்லாம் இருக்குதான்னு சொல்லி. அங்கே ஸ்டார்ட் பிகினிங்கில் வந்து ராஸ்பெரி இருந்துச்சு. இன்னும் மேலே போயிட்டு பார்ப்போம் நாங்கள் ப்ளூபெரிஸ் இருக்குதான்னு சொல்லியா. இந்த இருக்குது இப்போ நடுவில் இருக்கிறோம் மரத்துக்கு. இந்த இதுதான் காய், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான காய். இங்கால பக்கம் ஒரு காய், அங்கால பக்கம் வேற ஒரு டேஸ்ட் இருக்குது. இது வந்து ஸ்வீட் ஆகிக்குது. இங்கால பக்கம் இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இந்த இது கொஞ்சம் புளி ஆகிக்குது. ஸோ டிஃப்ரெண்டான மரம் இன்னும் நிறைய இருக்குது. நாங்கள் உள்ளுக்கிக்கிறோம். வார நேரத்தில் இன்னும் பாருங்கள், சேட்டெல்லாம் முடிஞ்சாது. இந்த இதில் இது பறந்து கொண்டிருக்குது. இந்த ஹே ஃபீவர் இருக்கிறவங்க வந்தால் டேப்லெட்டெல்லாம் எடுத்துன்னு வராட்டி அப்படியே தடுமல் பிடிக்கிடும். இருக்குது. இப்படி பெரிய மலை ஒன்றில் தான் நாட்டி வச்சிருக்கு. ஏறி ஏறி போகணும். எல்லாம் மரம்தான். கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிச்சை ராஸ்பெரி இந்த இருக்குது. ம் இந்த இருக்குது. இது வந்து பச்சைக்காய், இன்னும் பழுக்கல்ல. இந்த இது பச்சை சாப்பிட்றதுக்கு அது சரி இல்லை இருக்குது. பழுத்து கொண்டு வர காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மரமெல்லாம் இப்படி சிறுசாக இருந்ததுக்கு இது வந்து பதினேழு வருஷம் இந்த மரத்துக்கு வயசாம். பாருங்களேன், பதினேழு வருஷம் வளர்ந்து தான் இந்த மாதிரியான ராஸ்பெரி எங்களுக்கு தின்னல் மாய்க்குது. இதுதான் பிச்சை ப்ளூபெரி இந்த இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். ம் ஃப்ரெஷ்ஷுண்டா ஒரு ஃப்ரெஷ் தான், நல்லா இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்களும் என்னோட சேர்ந்து இதை ரசிச்சிருப்பீங்க. ஒவ்வொரு ப்ளூபெரியும் ஒவ்வொரு வகையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது லைன் லைனாக நாட்டியிருந்தாங்க. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட், டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். உண்மையிலேயே வந்து யூகேல இப்படி ஒரு ஏரியாவில் நேச்சுரல் வியூகளோட இப்படி ஒரு ப்ளூபெரி ஃபார்ம் வந்து நானும் பார்த்துட்டு உங்களுக்கும் அந்த காட்சிகளை பகிர்ந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. கட்டாயமாக நீங்களும் ப்ளூபெரி சாப்பிட்டு இருக்கிறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சிகளை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.